வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்க ராசியில் நாதன் உங்களுடைய தொழில் அப்படிங்கிற இடத்துல அழகா உள்ள வந்துட்டார். நார்மலாகவே சந்திரன் பத்தாம் இடத்தில் வந்தாலே ஆஃபீஸோட என்விரான்மெண்ட் மாறிடும். ஏன்னா நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் நிலைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக அமைந்துவிடும். அது மட்டும் இல்லை, அது பத்து பதினொன்றுலாம் வரும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அழகான ஒரு என்விரான்மெண்ட்டை கொடுப்பார். அதனால் நார்மலாக சொல்லுவாங்களே, ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்ச உடனே ஸ்கூலுக்கு தான் போவேன், லீவ் டேஸ் எல்லாம் அடம் பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டாம், நான் ஆஃபீஸ்க்கு போகணுன்ற எண்ணமும், ஆஃபீஸில் சீக்கிரமாக லாகின் பண்ணணும், ரெண்டு பேரோட சேட் பண்ண நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற எண்ணெல்லாம் கொடுக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். அப்போ பார்த்துக்கிடுங்க, ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுக்க போகிறார். பணம் வருமா சார், அதை மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கன்னி ராசின்னு பேர். அங்கே உட்கார்ந்துருக்கிறது கேதுன்னு பேர். அந்த கேது உட்கார்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவும் தனகாரகனாக பார்க்கிறார். சுக்கிரன், புதன், சூரியன், சனி இப்போ எல்லாருமே அந்த ராசியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, பைசாவுக்கான அத்தனை விஷயங்களும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஒரே ஒரு தடை என்ன இருக்கும், நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் வரும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு இருக்குது இல்லையா? அந்த முயற்சி மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அது கொஞ்சம் கூட இனிஷியேட் பண்ணலைன்னா கஷ்டம் ஆகிடும். எப்படி சார் முயற்சி பண்ணணும்னா, இந்த காரில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டர் வச்சுருப்பாங்க. அந்த மோட்டரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண கீ கொடுத்த உடனே அந்த மோட்டர் முதல்ல இயங்கும், அதுக்கப்புறம் மோட்டர் நின்றுடும், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லைங்களா? இன்ஜினுடைய ஸ்பீடை பார்க்கும்போது ஜாஸ்தி இருக்கும், அந்த மோட்டரோட ஸ்பீட் கம்மியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் கொஞ்சம் எனர்ஷியா அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் புஷ் கொடுத்தீங்கன்னா போதும், நிறைய பெனிஃபிட் கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கடவுள் அனுகிரகத்தில் அமைத்து கொடுத்திருக்கிறாருன்றதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போது ஸ்மார்ட்னஸ் எப்போ வரும்னா, நீங்கள் வெள்ளனை எழுந்துக்கணும். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. நாலரை மணிக்கு எழுந்துக்கிறதா வச்சுப்போமே. நாலரை மணிக்கு எழுந்துக்கிட்டிங்கன்னா அந்த நாளில் ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி சேவ் பண்ணிட்டீங்க. அந்த மூணு மணி நேரம் எதுக்கு? உங்களை நீங்கள் ரிஃபைன் பண்ணி டிஃபைன் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் என்னெல்லாம் வேலை பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன, என்னுடைய ஒர்க்கில் என்னென்ன ப்ரையாரிட்டி, இதெல்லாம் எழுதுங்க. எழுதி அதை மெட்டிகுலஸாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து மூணாம் இடம் புதனுடைய இடம், கன்னி ராசி. புதன் புத்திசாலி, அவர் தான் பார்வையாக பார்க்கிறார். ஆனால் வக்கரகதியிலிருந்து பார்க்கிறார். நார்மலாகவே மீனராசிக்குள்ளர புதன் வந்து நீச்சம்னு சொல்லுவான். ஆனால் வக்கரகதியில வக்கர நிவர்த்தினா நீச்சகதி நிவர்த்தி ஆயிடுது. இதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா நீங்கள் பேனா பேப்பர் எடுத்து எழுதணும். எழுதி இந்த நம்பர்ஸை பார்க்கணும். இதை குருவால் பார்க்கப்படும் போது உங்களுக்கு அனுகிரகம். இப்போ சூட்சமம் புரிஞ்சுதுங்களா? இதை பண்ணும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒர்க் ஃபோர்ஸ் வந்துடும். நான் என்னெல்லாம் பண்ணணும், இன்றைக்கி என்னெல்லாம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது டெய்லி ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் கண்டினியூஸாக எழுத ஆரம்பிச்சுன்னா அப்புறம் நீங்கள் கண்டினியூஸாக எழுதிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறாரு. சிவகரா அப்படின்னு ஒரு மேனேஜ்மெண்ட் தியரின்னு சொல்லுவோம். அந்த குரு சொல்கிறார், முப்பது நாளைக்கும் தொண்ணூறு நாளைக்கும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தீங்களா அது கண்டினியூஸாக உங்கள் லைஃப்பில் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் தியரியா, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாகவும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இருபத்தி ஒரு நாள் நீங்கள் இந்த காரியத்தை செய்தீர்கள் என்றால் உங்களுக்குமே இந்த வாய்ப்புகள் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சு வாழ்க்கையின் புதிய பாதையில நீங்கள் பரிமாணித்து செயல்பட போகிறீர்கள் அப்படிங்கிறது புரிய ஆரம்பித்திடும். இன்றைய நாளிலிருந்து நீங்கள் பார்க்கும்போது ஐந்து என்ற எண் உங்களுக்கு ரொம்ப சூட்சமான நம்பராக அமைகிறது. ஐந்தும் ஒன்பதும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால இந்த ஐந்து ஒன்பதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல ராசியிலே மூவ் பண்ணி கொண்டிருக்கிற இந்த சந்திரன் உங்களுடைய ராசியை தாண்டி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வரப்போறா அப்படின்னால அஷ்டமி முக்கியமாகுது. அசோகா அஷ்டமின்னு சொல்லுவோம், அந்த சனிக்கிழமை கூடிய அஷ்டமி. அங்கே ராமேஸ்வரநாதருக்கு லிங்காபிஷேகம் பண்றதுன்றது ரொம்ப முக்கியமான பரிகாரமாக செய்வார்கள். அப்படி இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு சென்று லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவதை பார்த்தாவது வாங்க. பார்த்துட்டு வந்தா கூட அதுக்கு பலன் உண்டு. அப்படிங்கிறனால பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்லது ஒரு சுபிட்சங்களும் வாழ்க்கையின் வளங்களும் உண்டாகட்டும். வாழ்க வளத்துடன்.